ராகுல் காந்தி பிரதமராக உத்தவ்தாக்கரே சிவசேனாவினுடைய ஆதரவு. இந்தியா கூகுள் ராகுலைத்தான் இனி காட்டும். கண்டிப்பாக பிரதமர் மாற்றம் அவசியம் வேண்டும். ஒரு முறை எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனபோது கலைஞர் சொன்னார், நாங்கள் சாப்பிட்ட மிச்சத்தை தான் நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்று. அதற்கு எம்ஜிஆர் சொன்னார், நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டு இருக்கிறீர்கள் என்பதை கண்டுபிடிக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று. அதுபோல் மோடி தன்னுடைய ஆட்சியில் நடத்திய அந்த தேர்தல் பத்திரம், அது குறித்த தொகை, அது இல்லாமல் பிரதமர் ஃபண்டு, தேர்தல் பத்திரத்தை பதினஞ்சு நாளுக்குள்ளே மாற்றலைன்னா அந்த தொகை பிரதமர் நிவாரண நிதிக்கு போகும். அந்த பிரதமர் நிவாரண நிதியில் அவர் எவ்வளவு பெற்றுள்ளார் என்கிற விவரத்தை.